குட்டீஸ் எல்லாரும் என்ன பண்றீங்க? எல்லாரும் சத்தான ஸ்நாக்ஸ் கொண்டு வந்திருக்கீங்களா? ஸ்நாக்ஸ் என்ன சொன்னா? சிற்றுண்டி, தின்பண்டம். சத்தான சிற்றுண்டி வச்சிருக்கியா? யார் யார் என்ன வச்சிருக்கீங்கன்னு பார்க்கலாமா? ஜெஸ்ஸி என்ன சாப்பிட்றீங்க? முறுக்கா? சாப்பிடுங்க, வச்சுக்கோங்க. வெற்றி என்ன சாப்பிட்றீங்க?
இல்ல.
பொட்டுக்கடலை சாப்பிடுங்க. சித்து என்ன சாப்பிட்றீங்க?
வேர்க்கடலை.
வேர்க்கடலை, வெரி குட். பிரணிகா என்ன சாப்பிட்றீங்க? வேர்க்கடலையா? சாப்பிடுங்க. ஆ சாப்பிடுங்க. யாஸ்மின் என்ன சாப்பிட்றீங்க? வேர்க்கடலையா? வச்சுக்கோங்க. ஸ்மிருதிகா என்ன சாப்பிட்றீங்க? கடல உருண்டை, வெரி குட், சாப்பிடுங்க. ஹர்சன் என்ன சாப்பிட்றீங்க?
பாட்டி.
முறுக்கு. ஆ வச்சுக்கோங்க, எடுங்க, எடுத்து சாப்பிடுங்க. கௌசிக் என்ன சாப்பிட்றீங்க? கடலை மிட்டாய், கேக்கு சாப்பிடுங்க. அந்த கையில் சாப்பிடுங்க. ஸ்ரீஜா அந்த கையில் சாப்பிடுங்க. ஸ்ரீஜா என்ன சாப்பிட்றீங்க? மிச்சரு, முறுக்கு அந்த கையில் சாப்பிடுங்க. ஆருத்ரா என்ன சாப்பிட்றீங்க?
கடலை பருப்பி.
கடலை பருப்பி, வெரி குட். இளையா என்ன சாப்பிட்றீங்க? கடலை பருப்பி, வெரி குட். ரிஷிகா என்ன சாப்பிட்றீங்க?
கடலை மிட்டாய்.
கடலை மிட்டாய், வெரி குட். வருண் என்ன சாப்பிட்றீங்க? வருண் எள்ளுருண்டை சாப்பிட்றாங்க, வெரி குட், சாப்பிடுங்க, வச்சுக்கோங்க. மது என்ன சாப்பிட்றீங்க? முறுக்கு சாப்பிடுங்க. நவநீதா என்ன சாப்பிட்றீங்க?
கேக்கு.
பேரிச்சம்பழம் கேக்கு, வெரி குட், சாப்பிடுங்க. சமுத்ரா என்ன சாப்பிட்றீங்க?
கடலை மிட்டாய் எள்ளுண்டியும்.
எள்ளுருண்டை, கடலை மிட்டாய், வெரி குட், சாப்பிடுங்க. நஸ்தா என்ன சாப்பிட்றீங்க? பேரிச்சம்பழம் பிஸ்கெட் சாப்பிடுங்க. நித்யா என்ன சாப்பிட்றீங்க?
கடலை முறுக்கு.
கடலை பருப்பி முறுக்கு, வெரி குட், சாப்பிடுங்க. தன்யா என்ன சாப்பிட்றீங்க? தன்யா என்ன சாப்பிட்றீங்க? முறுக்கா? ஆ வச்சுக்கோங்க, முறுக்கு பிஸ்கெட்டு. சதன்யா என்ன சாப்பிட்றீங்க?
கண்டக்கடலை.
கொண்டக்கடலை, வெரி குட், சாப்பிடுங்க. யாசிக்கு என்ன சாப்பிட்றீங்க?
எள்ளுண்டை.
கடலை உருண்டை, வெரி குட், சாப்பிடுங்க. ஆதி ஆதி என்ன சாப்பிட்றீங்க? ஆதித்யாவும் கடலை மிட்டாய் சாப்பிடுங்க. மகிழன் என்ன சாப்பிட்றீங்க?
ஏபிசிடி பிக்கத்து.
ஏபிசிடி பிஸ்கெட்டா? சரி சாப்பிடுங்க. நாளைக்கு வேற எடுத்துட்டு வாங்க, சரியா? டெய்லியும் அதே சாப்பிடக்கூடாது. அம்சிக்கு என்ன சாப்பிட்றீங்க? முறுக்கா? சாப்பிடுங்க. தேசிகா என்ன சாப்பிட்றீங்க? தேசிகா முறுக்கு எடுத்தா வச்சுக்கோங்க. தீக்ஷிகா என்ன சாப்பிட்றீங்க?
Carrot.
Carrot, very good. Dikshika carrot சாப்பிட்றாங்க, வெரி குட். கேரட் சாப்பிட்டா என்ன நல்லா தெரியும்?
கண் தெரியும்.
கண்ணு தெரியும், வெரி குட். ஜெஸ்ஸி சாப்பிடுங்க, வெரி குட். எல்லாரும் இதே மாதிரி டெய்லியும் சத்தான தின்பண்டம் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்ணும், சரியா? கடையில் கலர் கலராக பாக்கெட்ல எல்லாம் இருக்கும்ல, அது மாதிரி இருக்கிறதெல்லாம் எதுவும் வாங்கி சாப்பிடக்கூடாது, சரியா? வெரி குட், சாப்பிடுங்க.